இந்தியா அமெரிக்கா ஜப்பான் அரிதான உலோக சுரங்க வலையமைப்பில் மூன்றாவது நாடாக உருவெடுக்கும். உலகளாவிய அரிதான உலோக வழங்கல் சங்கிலியில் இந்தியா ஒரு முக்கிய மையமாக உருவெடுத்து வருகிறது. சமீபத்தில் தென்கொரியாவின் புசானில் நடந்த வர்த்தக உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன தலைவர் ஷி ஜின்பிங் சந்தித்து சீனாவின் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தற்காலிகமாக தளர்த்தியதன் பின்னர் இந்த நிலை ஏற்பட்டதாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி நிபுணர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் ஷி சந்திப்பு அக்டோபர் முப்பது அன்று நடைபெற்றது. அதன் பின்னர் சீனா தனது விரிவான அரிதான உலோக ஏற்றுமதி தடைகளை ஒரு வருடத்திற்கு நிறுத்துவதாக அறிவித்தது. இதனால் இந்தியாவுக்கு தனது சுத்திகரிப்பு மற்றும் உற்பத்தி திறன்களை விரிவுபடுத்த ஒரு முக்கியமான வாய்ப்பு கிடைத்துள்ளதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். சீனா தற்போது உலகளாவிய அரிதான உலோக சுரங்கத்தின் சுமார் எழுபது சதவீதம் மற்றும் செயலாக்கத்தின் தொண்ணூறு சதவீதத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்பது அன்று சீனா பதினேழு அரிதான உலோகங்களில் பனிரெண்டு மீது புதிய ஏற்றுமதி தடைகளை அறிவித்தது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் கென்னடி பள்ளி ஆய்வாளர் ஜியான்சி யாங் கூறியதாவது: வலுவான அரசியல் மனப்பாங்கும் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சூழலும் இணைந்தால் இந்தியா விரைவில் அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் இணைந்த ஜனநாயக அரிதான உலோக வலையமைப்பின் மூன்றாவது தூணாக மாறும். இந்தியாவுக்கு பெரும் மூலப்பொருள் வளம் உள்ளது. கடற்கரை மணலில் காணப்படும் மோனசைட் என்ற கனிமத்தில் சுமார் பதினொன்று புள்ளி ஒன்பது மூன்று மில்லியன் டன் அரிதான உலோக ஆக்சைடுகள் ரேர் எர்த் ஆக்சைட்ஸ் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அரசு தேசிய முக்கிய கனிம mission National Critical Mineral Mission என்ற திட்டத்திற்காக ரூபாய் பதினாறாயிரத்தி முந்நூறு கோடி நிதியை ஒதுக்கியுள்ளது. மேலும் அரிதான உலோக காந்த உற்பத்தியை ஊக்குவிக்க ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூற்று ஐம்பது கோடி மதிப்பிலான உற்பத்தி ஊக்கத் திட்டம் பிஎல்ஐ ஸ்கீம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சோனா கேம்ஸ்டார் போன்ற நிறுவனங்கள் ஏற்கனவே காந்த உற்பத்தி வரிசைகளை அமைத்து வருகின்றன. அரசு நிறுவனமான இந்தியன் ரேர் எர்த்ஸ் லிமிடெட் தனது சுத்திகரிப்பு ஆலைகளை விரிவுபடுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ தனது செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்துக்காக உருவாக்கிய உயர் தூய்மை பிரிப்பு முறையை வணிக ரீதியிலான அரிதான உலோக செயலாக்கத்திற்காக பயன்படுத்தும் திட்டத்தில் உள்ளது. இந்தியாவின் இம்முயற்சிகள் குவாட் கூட்டணியின் America, Japan, Australia, India கீழ் இணைக்கப்பட்டுள்ளன. குவாட் கூட்டணியின் கிரிட்டிகல் மினரல்ஸ் இனிஷியேட்டிவ் சீனாவின் ஆதிக்கத்தை குறைத்து பாதுகாப்பு மற்றும் உயர் தொழில்நுட்ப துறைகளுக்கு தேவையான கனிமங்களில் ஜனநாயக நாடுகளின் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் ஜப்பான் மற்றும் அமெரிக்கா இணைந்து மினமிதோரி தீவு அருகே அரிதான உலோக சுரங்க ஆய்வை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளன. ஜப்பான் பிரதமர் சனே தகாய்ச்சி கூறியதாவது: ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் மீட்டர் ஆழத்தில் அரிதான உலோகங்கள் நிறைந்த பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரியில் ஆய்வு பரிசோதனைகள் தொடங்கப்படும். ஜியோன்லி யாங் மேலும் கூறியதாவது: உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாகிய இந்தியாவுக்கு அளவிலும் நம்பகத்தன்மையிலும் முன்னிலை அட்வான்டேஜ் உள்ளது. சிறிய உற்பத்தி நாடுகளான ஆஸ்திரேலியா அல்லது பிரேசில் போன்றவற்றை விட இந்தியா காந்தம், மோட்டார், பேட்டரி போன்ற பின்வரும் தொழில்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கக்கூடிய திறன் பெற்றது. அவர் பரிந்துரைத்தது அமெரிக்கா இந்தியாவுடன் இணைந்து சாதன கையிருப்புகளை உருவாக்கவும், சுத்திகரிப்பு மற்றும் கழிவு மேலாண்மை தொழில்நுட்பங்களை பகிரவும். இதனால் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அனுபவித்த மெல்லிய முயற்சி ட்ரையல் அண்ட் எரர் கட்டங்களை தவிர்த்து வேகமாக முன்னேறலாம் என்றார்.